நெடிபொழுதில் காப்பாற்றும் சிவபெருமான் ஒரு சித்தர்கதை. ஒரு காலத்தில் மலைகளும் காடுகளும் சூழ்ந்த ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் மாறன் என்ற ஒரு எளிய மனிதன் வாழ்ந்து வந்தான். அவன் பெரும் செல்வனல்ல. ஆனால் சிவநாமம் அவன் மூச்சாக இருந்தது. ஒரு நாள் அவனுடைய வாழ்க்கையில் நெடிபொழுது வந்தது. நெடிபொழுது என்றால் வாழ்க்கையில் எல்லாம் ஒன்றாக உடைந்து விழும் நேரம். உதவி கேட்க யாருமில்லை. நம்பிக்கை கூட கண்ணீர் விடும் தருணம். மாறனின் பயிர்கள் அழிந்தன. வீட்டில் நோய், கையில் காசில்லை, மனதில் நம்பிக்கையே இல்லை. அந்த இரவில் மாறன் சிவன் கோவிலுக்குச் சென்றான். விளக்கேற்ற எண்ணெயும் இல்லை, மலரேற்ற பூவும் இல்லை. அவன் செய்தது ஒன்று மட்டும்: siva, என்னை காப்பாற்று என்று உள்ளத்தோடு அழைத்தான். அந்த நேரத்தில் கோவிலின் மணி யாரும் அடிக்காமலே ஒலி எழுப்பியது. காற்று சற்று மாறியது. மனத்தில் ஒரு அமைதி பிறந்தது. அந்த இரவிலேயே மாறனுக்கு கனவு வந்தது. ஒரு சித்தர் சொன்னார், நீ அழைத்தது சரியான நேரத்தில். நெடிபொழுதில் கூப்பிட்டால் சிவன் தாமதிக்க மாட்டான். நீ நினைத்த வழியில் அல்ல, நீ வாழ வேண்டிய வழியில் நான் காப்பாற்றுவேன். அடுத்த நாளே அவன் நினைக்காத இடத்தில் இருந்து உதவி வந்தது. நோய் குணமானது. பயிர் மீண்டும் உயிர்த்தது. ஆனால் மாறன் உணர்ந்தது ஒன்றுதான். சிவன் வந்து காப்பாற்றவில்லை. சிவன் அவனுள் நம்பிக்கையாக விழித்தெழுந்தார். சித்தர் ஞானம். நெடி பொழுது வருவது தண்டனை அல்ல. அது சிவனை நேரில் அழைக்கும் அழைப்பிதழ். அந்த நேரத்தில் உண்மையாக அழைத்தால் சிவன் கல்லிலிருந்து அல்ல, உள்ளத்திலிருந்து எழுந்து காப்பாற்றுவான். ஓம் நமசிவாய.